Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி பாருங்கள், நெல்லிக்காய் பீட்ஸ் ஆர்டர் கேட்டிருக்காங்க சென்னையிலேருந்து ஒரு சிஸ்டர். என்னென்ன கலர் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவங்க கேட்டிருக்க கலர்ஸ் மட்டும்தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது இல்லாத இன்னும் கலர்ஸுங்களும் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நெல்லிக்காய் பீட்ஸ் தான். பீட்ஸ் நிறைய டைப்ஸ் இப்போ வருது. ஆனாலும் நெல்லிக்காய் பீட்ஸ் தான் நிறைய பேர் இன்னமும் ஆர்டர் போட்டுட்ருக்கீங்க. பாருங்கள், இதில் இருக்க கலர்ஸ் இப்போ என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிளாக்காக அவங்க ஒவ்வொரு கலர்லேயும் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மட்டும் கேட்டிருக்காங்க. பிளாக்கு பாருங்கள், நமக்கு அந்த நெல்லிக்காய் லைன்ஸ் எல்லாமே நல்லா க்ளீனாக தெரியும் பார்க்குறதுக்கு. ஒயிட்டு ஒயிட் தான் அதிகம் மூவ் ஆகுது. நிறைய பேர் ஒயிட் தான் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்டல் மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுத்து ரெட்டு பாருங்கள், பியூராக எந்த அளவுக்கு நமக்கு ரெட்டு பளிச்சுன்னு தெரியுதுன்னு பாருங்கள். நம்ம இது ஒரு கான்ட்ராஸ்டான ஒயரில் நம்ம கூட போட்டோம்னா கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இது எல்லாமே ஹண்ட்ரட் கிராம்ஸ் பேக்கெட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒயரும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க ஒயரோடையும் சேர்த்து வாங்கிக்கலாம். க்ரீன் பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீனு, நல்லா ஷைனிங்காக இருக்குது. நல்ல ஒரு பிரைட்டான க்ரீனும் இது. ஆரஞ்சு பாருங்கள், க்ரீன்லேயே இது ஒரு அதை விட டார்க்கான க்ரீனு பாருங்கள். இந்த க்ரீனுக்கும் இந்த க்ரீனுக்கும் க்ரீன்லேயே நமக்கு ஒரு நாலஞ்சு ஷேடு கிடைக்கிது பாருங்கள். இந்த க்ரீனு, இது ஒரு ராமர் க்ரீனுன்னு சொல்லுவோமே, ராமர் பச்சைன்னு சொல்லுவோமே அந்த க்ரீனு. இது பாருங்கள், அதை விட நல்லா டார்க் க்ரீனு. க்ரீன்லேயே நமக்கு மைன்யூட்டாக எந்த கலர் வேணுனாலும் அந்த கலர் நம்ம வாங்கிக்கலாம். இது ஒரு இலை க்ரீனுன்னு சொல்லுவோமே அந்த மாதிரியான க்ரீனு. அடுத்து ப்ளூவு, இங்கு ப்ளூ பாருங்கள். எல்லா பீட்ஸுமே வந்து நமக்கு ஷைனிங்காக தெரியும். கவர்க்குள்ளேயே நமக்கு இந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்கும்போது எடுத்து பார்த்திங்கன்னா இன்னுமே ரொம்ப கண்ணாடி போலவே இருக்கும். இது நார்மல் ப்ளூ. அடுத்து பிங்க்கு, இது பேபி பிங்க்கு, இது டார்க் க்ரீனு பாருங்கள். இது டார்க் பிங்க்கு. வயலட்லேயே பாருங்கள் ரெண்டு விதமாக இருக்குது. இது ஒரு டைப் வயலட்டு, இது இப்போ புதுசாக வந்திருக்கு. இது ஒரு வகையான வயலட்டு. நமக்கு வந்து ஒரு மெட்டாலிக் வயலட் மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா வித்தியாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டிங்கன்னா கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்கள், நான் க்ளோஸ்அப்பில் கூட காட்டுறேன். இது நமக்கு டபுள் ஷேடு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு.
இது எல்லாமே சென்னையில் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்க ஆர்டர் தான். ஸோ உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.